பாய். என்னது
இந்த இது எதையோ மாத்தி வச்சுக்கிறியே.
இல்லையே. ఇప్పుడు నువ్వు చేయి పెడితివిగా ఇక్కడ.
அப்படியா?
ఇప్పుడు నువ్వు தானே చేయి పెడితివి ఇక్కడ. ఏది ఉండింది చూద్దా దా.
ஆ அதேட்டும். ம். நார்மல்.
అది కొట్టు టిక్. నువ్వు పెట్టేసి నన్ని పెట్టావు.
சுயிங்.
ఇంకా కొట్టు. ஓகே. மோகன் பிரதர் பக்கத்துல தான் இருக்காரு, நீங்க பேசுங்க. உப்பு தண்ணியில உப்பு இருக்கும், நல்ல தண்ணியில என்ன இருக்கும் சொல்லுங்க.
ஆண்டி இல்லப்பா.
உப்பு தண்ணில உப்பு இருக்கும், நல்ல தண்ணியில நல்லது இருக்கும்.
அங்கிள்.
எப்படி?
அங்கிள். Uncle sir.
Rajagokulam bro வணக்கம். முருகேசன் வணக்கம்.
போயிட்டாரா? அவன் செத்துட்டான், அவன் செத்துட்டான், அவன் செத்துட்டான்.
யார் யார் அது?
இங்கே ஒரு அங்கிள்.
ஐயோ. ஆமாம் பிரதர், கொஞ்சம் கொஞ்சோண்டு பேசுவேன் பிரதர், அப்பப்போ.
மிஸ்டர் ராம், உன் கேலண்டர்ல குறிச்சு வச்சுக்கோ.
ம்.
நீ வெறும் ராமா இல்ல
ஹாய் கலைவாணன் ப்ரோ. ஹாய், நல்லா இருக்கு பிரதர்.
பட்டாபிராமா? சொல்லு.
நல்லா தண்ணியில
பட்டாபிராம் தெரியுமா? வில்லிவாக்கம் தாண்டி சென்னையில.
நல்லா தண்ணியில கெமிக்கல் இருக்குமா? என்ன கெமிக்கல்ரா? ஹாய் அக்கா, how are you? நல்லா இருக்கேன் சரத்து, நீங்க எப்படி இருக்கீங்க? ஆ, நல்லா இருக்கேன் சிஸ்டர், நல்லா இருக்கீங்களா? ம் நல்ல தண்ணியில கவுண்டமணி மாதிரி நல்ல மனசு இருக்கு.
அப்படி சொல்லுமா. அம்சவள்ளினா அம்சவள்ளி தான்.
அடாடாடாடாடாடாடா. உதயகாந்த் சாப்பிட்டேன், நீங்க சாப்பிட்டீங்களா பிரதர்? மழை வர எஃபெக்ட்லாம் வந்துச்சு, ஆனா மழையை மட்டும் காணோம் டாடி.
அது மிஸ்டர் ராம், நீ வெறும் ராமா இல்ல பட்டாபிராமா சொல்லு.
ஹாய் மணி.
சொல்லுப்பா சொல்லு.
சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க.
சென்னையில பட்டாபிராம்னு இருக்கு ஒரு இடம்.
இடம் ஆமா. சிஸ்டர், நான் ஃபர்ஸ்ட் பண்ண கமெண்ட் நீங்க பண்ணவே இல்லை, ஸோ அதான் அப்படி சொன்னேன்.
தெரியுமா தெரியாதா?
கிங் ஆஃப் கிங் சரி ஓகே, அதை விட்டுருவோம். உங்க பேர் சொல்லுங்க, இப்போ கமெண்ட் பண்ணுங்க, நான் படிக்கிறேன். உங்க லைவ் வந்தால் ரொம்ப நாள் ஆச்சு அப்படிங்களா உதயகாந்த்? ஏன் வரல நம்ம லைவுக்கு நீங்க? உங்க நேம் என்ன மணி?
தூங்கிட்டாரு.
என்னோட நேம் நீங்க ஐடியா ஃபாலோ பண்ணா தெரியும். அன் ஹாய் சிபிராஜ் மாமா எங்க?
ஏன் ஏன்
ஓ, சிபிராஜ் மாமா பக்கத்துல தான் இருக்காரு.
மாமா இது பிரியா அவருக்கு லவ் லவ் பண்ணணுமா அவருக்கு
நல்ல மனசு இருந்தா தான் வந்து. கவுண்டமணி இப்பதான் என்ன கோவப்படுத்துறீங்க நீங்க, பாத்தீங்களா?
மிஸ்டர் ராமுக்கு. அதனால பொண்ணு தேடின்னு இருக்காரு ஆன்லைன்ல.
மனிதனுக்கு ஒரு முதுமை, உனக்குள்ள இருக்கணுமே போதும் வலிமை, வாழ்க்கையில் ஜெயிக்கணும் இருக்கணும் பொறுமை, நீ எனக்குள் வந்தவுடன் நடக்கும் ஒவ்வொரு நாளும் புதுமை.
தேடட்டும் தேடட்டும், என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம்.
ஆஹா ஆஹா, நல்லதா இருக்கு விஜய் கவிதை.
பிரியா பொண்ணு வேணுமா அவருக்கு?
ஹாய்மா, வணக்கம்.
என்ன பண்ணலாம் சொல்லு.
வணக்கம். ஹாய் வணக்கம், எப்படி இருக்கீங்க?
மாமா என்ன பண்றாரு? மாமா வந்து பேசிக்கிட்டு இருக்காரு.
பேசிக்கிட்டு இருக்கேன்.
ஒரு ஹாய் சொல்லிடுமா உதயகாந்துக்கு.
மிஸ்டர் உதயகாந்த் ஹாய், சாப்பிட்டீங்களா? எப்படி இருக்கு?
ஹாய் பிரகாஷ். தூக்கம் வந்துருச்சு டாடி எனக்கு. డాడీ నువ్వు కంచేస్తావా?
ம்.
నేను పండేదమ్మా.
ఏమంటే చెప్తావు రేపు లీవ్ தானே? ఉండు.
రేపు లీవ్ కానీ ఇప్పుడు నిద్ర వస్తుందేమా.
ఉండు.
ఎంతసేపు ఉండేది చెప్పు.
వస్తారు ఉండు.
ஓ, இங்க அம்சவல்லியும் ராமும் போயின்னு இருக்கா?
ராமுக்கு பொண்ணு வேணுமா அர்ஜென்டா?
ஓகே Sister, okay brother.
அது எதே அம்மது
என்னாச்சு இப்போ?
இதான்.
ஓ.
ராமுக்கு அர்ஜென்ட்டா பொண்ணு வேணுமா?
ம்.
அதனால நாளைக்கு கல்யாணம் நடக்கவிருக்கும் ராமு ராமு கல்யாணத்துக்கு அழைப்பிதழ் கொடுத்துருக்காரு லைவ்ல.
ம். கார்த்தி டாடி ஹாய்.
ம்.
சதுரங்க வேட்டை ஹீரோ மாமாவா நீ?
யார் சொல்றது? வீடு சதவத்தம்.
ஆமாண்டா, உங்க அம்மா அப்படிதான் நிப்பா. உங்க அம்மா தான்டா அங்க நின்னது, உனக்கு தெரியாத.
அவனை பிளாக் பண்ணி விடு, பைத்தியக்கார புறம்போக்கு.
பாட்டு டெடிகேட் பண்ணுமா டாடிமா?
ம்.
கவுண்டமணிக்கு ஒரு சாங் டெடிகேட் பண்ணுவேன். என்ன சாங்? ஆ பிரகாஷ் ஹாய்.
கவுண்டமணிக்கா? கவுண்டமணிக்கு சாங்.